Vaara Valam வலம் வரும் உலகம்.
ஆம், மூதூர் போலீஸ் பிரிவில் தோப்பூர், அதாவது பாலத்தோப்பூர் சந்திக்கு அருகிலுள்ள வாய்க்கால் ஒன்றிற்குள் அம்புலன்ஸ் வண்டி தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி வாய்க்காலுக்குள் விழுந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சற்று நேரத்துக்கு முன்னர் தான் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது.
பாலத்துக்கிட்ட சரிஞ்சிருக்கா, அப்படியே வந்துருக்கு பாலத்துக்கு மூலையா. இப்போ நாங்கள் வந்து ஓட்டைக்கு போட ஒன்றும் கொஞ்சம் பார்த்தா ரெண்டு தரம் பத்து மணி செய்திக்கும் பார்த்தா எட்டு மணிக்கும் பார்த்தா ரெண்டுக்கும் பார்த்தோம். தெரியும் தெரியும் நம்மளை.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.